ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நாகசதுர்த்தி, நாளை நாகபஞ்சமி. இரண்டு நாளுமே இந்த சர்ப்ப ஸ்தோத்திரத்தை ஒருமுறை பாராயணம் செய்யலாம். மிகவும் சக்தி வாய்ந்த நாக தோஷங்களை போக்கக்கூடிய அபூர்வமான ஸ்தோத்திரம் இது. ஜாதகத்தில் சர்ப்ப தோஷம் இருப்பவர்கள், நாகங்களால் ஆபத்துக்கு உள்ளாகிறவர்கள், நாகங்களால் பயம் கொண்டவர்கள், கனவில் நாகம் வந்து துன்பப்படுபவர்கள், ராகு கேது தசை நடப்பவர்கள் ஆகியோர் தொடர்ந்து இந்த நாகஸ்தோத்திரத்தை சொல்லி வர துன்பங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். இந்த ஸ்தோத்திரத்தை படிக்க இயலாதோரும் இதன் தமிழ் பொருளை படித்து பலன் பெறலாம். நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். நாகஸ்தோத்திரம் அதவா சர்ப்பஸ்தோத்திரம். பிரம்மலோகே ச யே சர்பா சேஷநாகாः புரோகமாः நமோஸ்து தேப்யः சுப்ரீதாः பிரசன்னாः சந்து மே சதா. விஷ்ணுலோகே ச யே சர்பாः வாசுகி பிரமுகாश्च ये நமோஸ்து தேப்யः சுப்ரீதாः பிரசன்னாः சந்து மே சதா. ருத்ரலோகே ச யே சர்பாः தக்ஷகः பிரமுகாஸ்ததா நமோஸ்து தேப்யः சுப்ரீதாः பிரசன்னாः சந்து மே சதா. காண்டவஸ்ய ததா தாஹே ஸ்வர்கं ச யே ச சமாஸ்ரிதாः நமோஸ்து தேப்யः சுப்ரீதாः பிரசன்னாः சந்து மே சதா. சர்ப்பசத்ரே ச யே சர்பாः அஸ்திகேனாபிரக்ஷிதாः நமோஸ்து தேப்யः சுப்ரீதாः பிரசன்னாः சந்து மே சதா. பிரளயே சைவ யே சர்பாः கார்கோட்டபிரமுகாश्च ये நமோஸ்து தேப்யः சுப்ரீதாः பிரசன்னாः சந்து மே சதா. தர்மலோகே ச யே சர்பாः வைதரண்யாं சமாश्रिताः நமோஸ்து தேப்யः சுப்ரீதாः பிரசன்னாः சந்து மே சதா. ये सर्पाः पर्वतयेषु दारिसन्धिषु संस्थिताः नमोऽस्तु तेभ्यः सुप्रीताः प्रसन्नाः सन्तु मे सदा. ग्रामे वा यदि वारण्ये ये सर्पाः प्रचरन्ति च नमोऽस्तु तेभ्यः सुप्रीताः प्रसन्नाः सन्तु मे सदा. पृथिव्यां चैव ये सर्पाः ये सर्पाः बिलसंस्थिताः नमोऽस्तु तेभ्यः सुप्रीताः प्रसन्नाः सन्तु मे सदा. रसातले च ये सर्पाः अनन्तादिमहाबलाः नमोऽस्तु तेभ्यः सुप्रीताः प्रसन्नाः सन्तु मे सदा. अनन्तं वासुकिं शेषपद्मनाभं च कम्बलं शङ्खपालं धार्तराष्ट्रं तक्षकं कालियं तथा एतानि नवनामानि नागानां च महात्मनां सायङ्काले पठेन्नित्यं प्रातःकाले विशेषतः तस्मै विषभयं नास्ति सर्वत्र विजयीं भवेत्। इति நாகஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. அடுத்து இன்று வரசுக்ல சதுர்த்தி தூர்வா சதுர்த்தி தினம். எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி உண்டாக காஷ்யப்ப முனிவர் இயற்றிய விநாயகர் காரிய சித்தி மாலை பாராயணம் செய்து பலன் பெறுவோம்.
இந்த சதுர்த்தி நாளில் நல்ல சிந்தனையுடன் இந்த விநாயகர் காரிய சித்தி மாலையை எட்டு முறை பாராயணம் செய்ய அஷ்டமா சித்திகளும் கிட்டும். தொடர்ந்து அறுபது நாட்கள் விடாமல் ஒரு முறை இதை பாராயணம் செய்ய அரச வசியம் உண்டாகும். தினமும் இருபத்தோரு முறைகள் படித்து வர குழந்தை செல்வம் மற்றும் கல்வி செல்வம் கிட்டும் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. நாம இப்போ பாடலை பார்க்கலாம். விநாயகர் காரிய சித்தி மாலை. ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம். சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. பந்தமகற்றும் அனந்த குண பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகும் எவனிடத்தில் ஏந்தி இருந்து சுரக்குமோ. சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. உலகம் முழுவதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருளெவனோ உலகிற் பிறக்கும் விகாரங்கள் உராத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலை கண் எவனந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சனமாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர்வாழ் பதியும் உறச் செய்யும். கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவுறுமத் தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. மூர்த்தியாகித் தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தி நாளும் அறியாமை அகற்றி அறிவிப்பானவன போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. செய்யும் வினையின் முதல் யாவன் செய்யப்படும் அப்பொருள் யாவன் ஐயம் இன்றி உளதாகும் அந்த கரும பயன் யாவன். உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவனந்த பொய்யில் இறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். பொய்யில் இறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. வேதமளந்தும் அறிவறிய விகிர்தன் யாவன் விழுத்தகைய வேத முடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன் விளங்கு பர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன் என் குணன் எவன போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. மண்ணின் ஓரைங்குணமாகி வதிவான் எவன் நீரிடை நான்காய் நன்னி அமர்வான் எவன் தீயின் மூன்றாய் நவில்வான் எவன் வழியின் எண்ணும் இரண்டு குணமாகி ஈவான் எவன் வானிடை ஒன்றாம் அண்ணல் எவன கணபதியை அன்பிற் சரணம் அடைகின்றோம். அண்ணல் எவன கணபதியை அன்பிற் சரணம் அடைகின்றோம். சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. பாச அறிவில் பசு அறிவில் பற்றற்கரிய பரன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பயிலப் பணிக்கும் அவன் யாவன். பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசன் யவன கணபதியை திகழச் சரணம் அடைகின்றோம். தேசன் யவன கணபதியை திகழச் சரணம் அடைகின்றோம். சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. இந்த நமது தோத்திரத்தை யாவன் மூன்று தினமும் உமை சந்திகளில் தோத்திரம் செய்யினும் சகல கரும சித்தி பெறும். சிந்தை மகிழ சுகம் பெறுமென் தினம் உச்சரிக்கின் சதுர்த்தியிடை பந்தம் அகல ஓரெண்கால் படிக்கில் அட்ட சித்தியுறும். பந்தம் அகல ஓரெண்கால் படிக்கில் அட்ட சித்தியுறும். சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. திங்கள் இரண்டு தினம் தோறும் திகழ ஒரு பான்முறையோதில் தங்கும் அரச வசியமாம் தயங்க இருபத்தோரு முறைமை பொங்கும் உழுவலால் கிளப்பின் பொருவின் மைந்தர் விழுக்கல்வி துங்க வெறுக்கை முதற் பலவும் தோன்றும் எனச் செப்பினர் மறைந்தார். துங்க வெறுக்கை முதற் பலவும் தோன்றும் எனச் செப்பினர் மறைந்தார். சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா. அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா.